தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கோரிக்கைகள் கண்டுகொள்ளப்படாததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை பொதுமக்கள் அறிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாரூர் கிழக்கு கால்வாய் திட்டத்தின் மூலம் 36 ஏரிகளை இணைப்பதற்கான பணிகள் தற்பொழுது ஊத்தங்கரை ஒன்றியத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தில் மூங்கிலேரி ஊராட்சிக்குட்பட்ட ஏரிகளையும் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதை கண்டித்து கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர். உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பக வனச்சரகத்துக்கு உட்பட்ட குழிப்பட்டி, குருமலை உள்ளிட்ட மலைவாழ் குடியிருப்புகளில் குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரப்படவில்லை என கூறும் கிராம மக்கள் மக்களவைத் தேர்தலில் பங்கேற்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளனர். இதேபோல் கோவில்பட்டி அருகே உள்ள கமலாபுரத்தில் வசிக்கும் மக்கள் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றித் தராத தமிழக அரசை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர்.
துரைராஜ் நகர்லேருந்து நாங்கள் கிராம மக்களாகிய நாங்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறோம். இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அரசு அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வருஷமாக இது சம்மந்தமாக எந்த அடிப்படை வசதி இல்லாதனால நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குறோம், வட்டாட்சியருக்கு கொடுத்துருக்குறோம், பிடிஓ கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். இவங்க அரசு அதிகாரிகள் இடமாற்றம் பட் மாறித்தான் போகிறாங்க. ஆனால் எங்களுடைய நிலை வந்து இன்றைக்கி வரைக்கும் மாறவே இல்லை. இப்படி ஒவ்வொரு அதிகாரிகள் மாறும்போதும் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு எந்த வித வசதியும் செஞ்சு கொடுக்கல. இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 குடும்பங்களுக்கு மேலே இருக்கிறோம்.
கரூர் மாவட்டம் வெண்ணமலை பகுதியில் குடியிருப்புகளை காலி செய்ய கட்டாயப்படுத்தும் இந்து அறநிலையத்துறையை கண்டிக்கும் வகையில் 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே பூதப்பாடி ஊராட்சியில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்காமல் இழுத்தடித்து வரும் வருவாய்த்துறையினரை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருமணிக்குப்பம் சிவசானம்பட்டு பகுதியில் வசிக்கும் இருளர் இன மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்கப்படாததை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர்.
ஃபர்ஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு இடத்துல நாங்கள் வீடு கட்டிட்டோம். நாங்கள் சீக்கிரம் இதை முடிச்சு கொடுத்துட்றோம்னு சொன்னாங்க. அப்போ சொன்னவங்க வந்து மேனா அளக்கல, நாங்கள் இப்போ எப்படி வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் அந்த கொட்டா போட்ட இடத்துலையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அங்கேருந்து நீங்கள் காலி பண்ணுங்க, நாங்கள் வீடு கட்டிட்டு அந்த அதையும் இடிச்சிட்டோம். இப்போ அங்கே நாங்கள் தங்கறதுக்கும் எங்களுக்கு இடம் இல்லை. இப்போ நைட்டில் படுக்கிறோன்னா பாம்பு பூச்சி எல்லாமே வருது. ஒரு எதுக்குமே வசதி இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு வீட்டை பிரிச்சுட்டு தெருவில் நிற்கிற மாதிரி நிற்கிறோம். அவங்களும் சீக்கிரம் காலி பண்ணுங்க காலி பண்ணுன்றாங்க. இவங்களும் வந்து மேனா அளந்து கொடுக்கல. வீட்டு வேலையும் ஆரம்பிக்காம நாங்கள் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் அமைச்சர் காந்தி அவர் மூலியமா வந்து பட்டா கொடுத்தாங்க. அவர் மூலியமா கொடுத்து நாங்கள் ஒர்க் ஆர்டர் இன்னைக்கு வாங்கியும் இன்னைக்கு எங்களுக்கு மேனா அளவீடு இல்லாமல் இன்னைக்கு வேலை நிற்கிது எங்களுக்கு.
தனியார் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்து ஏமாந்த பணத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியரிடம் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தில் பாதிக்கப்பட்டோர் ஈடுபட்டனர். கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.